அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் எஜா ஹாட்டுக்கு வரவேற்கின்றேன். அதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் வயிறு உப்பசம் இருந்தால் பரவாயில்ல, அல்லது ஒரு மாதம் இருக்குது ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணி சரி பண்ணிக்கலாம். 15 வருடமாக தொடர்ச்சியாக வயிறு உப்பசமாகவே இருக்குது, வயிறு எப்பவும் காற்று ஊதுன மாதிரி ப்ளோட்டடாகவே இருக்குது. இத்தனைக்கும் அவங்க லோ ஸ்பைஸ் தான் சாப்பிட்றாங்க, காரம் சாப்பிட்றதில்ல, மசாலா உணவு, புளிப்பு இந்த மாதிரி எதுவும் எடுக்கிறதில்ல. நம்ம வீடியோலாம் பார்த்து கரெக்டாக தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் 15 இயர்ஸாக ப்ளோட்டிங் க்ரானிக்காக இருக்குது. வலி, எரிச்சல் இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, வயிறு மட்டும் எப்பவும் காற்று வந்து ஊதுன மாதிரி ப்ளோட்டிங்காக இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ளோட்டிங் க்ரானிக்காக இருக்குது அண்ட் வந்து ரொம்ப ஃபுட்டெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி எனக்கு இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நம்பர் 1, நீங்கள் என்ன ஃபுட்டை ஸ்பைஸ் கம்மியாக எடுக்கிறீங்களோ அந்த ஃபுட்டே சம்டைம்ஸ் ப்ளோட்டிங் உண்டு பண்ணலாம். குறிப்பாக வெங்காயம் சில நபர்களுக்கு இன்டாலரன்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது மில்க் ப்ராடக்ட்ஸ். நம்ம மோர் தயிர்லாம் சாப்பிட்டா நல்லது தான் வயிற்றுக்கு அப்படின்னு சாப்பிடுவோம். பட் இந்த ப்ராடக்ட்லேயுமே வந்து சில நபர்களுக்கு இன்டாலரன்ஸ் இருக்கலாம், அவர்களுக்கு காற்று உற்பத்தி அதிகமாக இருக்கலாம். எடுக்கக்கூடிய ஒரு சில ஃபைபர்ஸ், நம்ம காய்கறிகளில் இருக்கக்கூடிய உணவுகள், காய்கறி உணவுகளாக நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து சில நபர்களுக்கு சேராமல் அவர்களுக்கு ப்ளோட்டிங் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பயிறு வகைகள், இப்போ எப்படியும் பருப்பு சாம்பார் தான் சேர்த்துப்பாங்க அப்படின்னா பருப்பு புரோட்டீன் இன்டாலரன்ஸ் இருந்ததுன்னா அல்லது அந்த புரோட்டீன் உள்ளே போய் டைஜஸ்ட் ஆகும்போது அந்த டைஜஸ்டிவ் கேஸ் ஃபார்ம் ஆகி அது ப்ளோட்டிங் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பயிறு வகைகள் எடுத்துக்கிறாங்க, தட்டைப்பயிறு, பட்டாணி, பாசிப்பயிறு, இந்த மாதிரிலாம் சுண்டலோ அல்லது சுண்டல் சேர்ந்த குழம்பு வகைகளோ எடுக்கிறாங்க அப்படின்னா இதனாலேயும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. புளி, காரம் ரெண்டு சுவை மோஸ்ட்லி நம்ம பற்றியும் சொல்லுவோம். இந்த மாதிரி ப்ளோட்டிங் இருக்கிறவங்களுக்கு சுவையை தாண்டி சில நபர்களுக்கு உணவுகளை அந்த சுவை ரெண்டையும் தவிர்த்துட்டாலும் கூட ஒரு சில பொருட்கள் அவர்களுக்கு மீண்டும் கேஸ் உற்பத்தி அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற நபர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா என்ன உணவுகள் எடுக்கிறன்னைக்கு அதிகமாக இருக்குன்னு பார்த்து குறிப்பாக மில்க் ப்ராடக்ட்ஸ் இந்த மாதிரி அவாய்ட் பண்ணுறது நல்லது. ரெண்டாவது, ஸ்ட்ரெஸ் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்குது, இதெல்லாம் கரெக்டாக நான் ஃபாலோ பண்ணுறேன், ஆனால் என்னோட மன அழுத்தம் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா due to stress hyper acidity வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஹைப்பர் அசிடிட்டியின் காரணமாக அதீதமான காற்று உற்பத்தி வரலாம். மூன்றாவது இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம். அதாவது இரைப்பையில் பெருசாக பிரச்சனை இல்லை, பட் நம்மளோட இன்டெஸ்டைனோ அல்லது பவல் ஏரியாவிலையோ இங்கே இரிட்டேஷன்ஸ் இருக்குது, இங்கே இருக்கக்கூடிய உள் சுவர் டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னா அதனாலையும் காற்று உற்பத்தி அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ப்ளோட்டிங் இருக்கிறவங்க ஏப்பம் அதிகமாக இருக்கா, இல்லை கீழே அதிகமாக ஃப்ளாட்டுலன்ஸ் காற்று அதிகமாக போகுதா, அடிக்கடி மோஷன் போகுதா, இந்த ஹிஸ்ட்ரிலாம் தெளிவாக பார்த்துக்கணும். நீங்கள் பார்த்து அந்த விஷயங்களை டாக்டர்கிட்ட சொல்லி ட்ரீட்மெண்ட் பண்ணணும். மூணாவது முக்கியமாக இந்த கேஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு காரணம் எந்த ரீசனுமே இல்லை, ஆனால் எனக்கு கேஸ் ஃபார்ம் ஆகுதுன்னா அதுக்கு இரைப்பைக்கு உள்ளே இருக்கக்கூடிய இந்த கேஸ்ட்ரின் அப்படிங்கிற செல்கள் இருக்குது. இந்த செல்கள் வந்து ரொம்ப ஹைப்பராக வேலை செஞ்சுது அப்படின்னா அதன் காரணமாக இந்த மாதிரி எக்ஸசிவ் ப்ளோட்டிங் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதை எந்த டெஸ்ட்லையும் கண்டுபிடிக்க முடியாது. எண்டோஸ்கோப் போட்டால் நார்மல் வரும், ஸ்கேன் பண்ணிங்கன்னா நார்மல்னு காட்டும். ஏன்னா இதெல்லாம் ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷன் வந்து நம்ம பெருசாக அனலைஸ் பண்ண முடியாது. அந்த செல்கள் வந்து ரொம்ப ஹைப்பராக ஓவராக வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற நபர்கள் தான் டியூ டு ஸ்ட்ரெஸ்னால் வரக்கூடிய ப்ளோட்டிங். ஸ்ட்ரெஸ்ஸு, கோபம், ரொம்ப ஷார்ட் டெம்பராக இருக்கிறாங்க, இல்லை ஜாப் ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது, தூக்கம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா இதனாலே இந்த கேஸ்ட்ரின் செல்கள் வந்து அதிகமாக வேலை செய்கிறதுக்கு, ஆசிடை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கும் ப்ளோட்டிங்கை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. எனவே ஃபேக்டர்ஸை ப்ராப்பராக அனலைஸ் பண்ணி அதற்குண்டான ட்ரீட்மெண்ட், எனவே ஃபேக்டர்ஸை என்ன காரணத்தினால வருதுன்றதை அனலைஸ் பண்ணி ஒன்று ஒன்றா பார்த்து கவனமாக அதுக்குண்டான சிகிச்சைகளாக நம்ம எடுத்துக்கணும். இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நேச்சுரல் ஆன்டாசிட் சிகிச்சைகள் சித்த ஆயுர்வேத மருந்துகள் நிறைய இருக்குது. ஏற்கனவே நம்ம நேச்சுரல் ஆன்டாசிட் ப்ரிப்பரேஷன் வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோக்களை பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். அல்லது அல்சர் டீ அப்படின்னு சொல்லிட்டு தனியாக அதிமதுரம் காம்பினேஷனில் ஒரு ப்ரிப்பரேஷன் போட்டிருக்கிறேன், இதை எடுத்துக்கலாம். இதெல்லாம் உங்கள் ப்ளோட்டிங்கோட அளவை கம்மி பண்ணும். நீங்கள் என்ன தான் இப்போ டயட்டில் இருந்தாலும் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு ரெமெடி ஃபாலோ பண்ணுறது நல்லது. இதோடு கூட ஒரு சில ஆன்டாசிட்ஸ் எடுத்துக்கலாம், மருந்துகளாக எடுத்துக்கலாம். சித்த ஆயுர்வேத டாக்டர்கிட்டையும் போய் வாங்கலாம். அல்லது உங்களோட கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் கொடுக்குற மருந்து எனக்கு கேட்குது அப்படின்னா அந்த மருந்துகளை எடுத்துக்கலாம். இந்த நபர் வந்து நான் சொல்கிற பர்சன் 15 இயர்ஸாக நிறைய மருந்தெல்லாம் எடுத்துட்டாங்க. நிறைய பிபிஐ, பேண்டோப்ரசோல், ரேபிப்ரசோல் எல்லாம் என்ன ஜோலில் என்ன இருக்கோ எல்லாமே அவங்க போட்டும் சரியாகலைன்னு சொல்லி தான் இப்போ டயட்ரி கன்சல்டேஷனுக்காக வராங்க. அவங்கள தான் நான் இப்போ எக்ஸாம்பிளாக உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். எனவே எந்த மருந்துகள் உங்களுக்கு பயனளிக்குதோ அந்த மருந்துகளை தொடர்ச்சியாக எடுத்துக்கணும். ஏன்னா அந்த கேஸ்ட்ரின் செல்களே ஒரு வேலையில் ஹைப்பராக வேலை செய்யுது. இப்போ எப்படி நம்ம தைராய்டு கிளாண்டோ அல்லது மற்ற சுரப்பிகளோ ஹைப்பராக வேலை செய்து, குறைவாக வேலை செய்து, மிகுதியாக வேலை செய்தோ, அதே மாதிரி இரைப்பையின் உள்சுவரில் இருக்கக்கூடிய சுரப்பிகளும் இந்த மாதிரி தவறாக வேலை செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது தொடர் சிகிச்சைகள் குறைந்தபட்சம் ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருடம் வரை தொடர்ச்சியான சிகிச்சைகள் எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்டு ஃபுட்டை வந்து ப்ராப்பராக டிஸ்டிங்விஷ் பண்ணி எந்த உணவில் இது ஃபார்ம் ஆகுதுன்றதை அனலைஸ் பண்ணி நீங்கள் உங்களோட டயட்டை வந்து கஸ்டமைஸ் பண்ணணும். நான் என்ன தான் ஒரு சில டயட் சார்ட்லாம் சொன்னாலும் உங்கள் உடலில் இந்தந்த உணவுகள் எடுக்கும்போது எப்படி இந்த ப்ளோட்டிங் அளவு மாறுதுன்றதை பார்த்து நீங்கள் அந்த டயட்டை வந்து கஸ்டமைஸ் பண்ணி எழுதி வச்சுட்டு அதை ஃபாலோ பண்ணுறது தான் இந்த ப்ளோட்டிங்லேருந்து வெளியே வர முடியும். ஏன் அந்த ப்ளோட்டிங் இருந்தால் இருந்துட்டு போகுது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் ப்ளோட்டிங் இருக்கிறவருக்கு தான் இது ரொம்ப பாரமாக இருக்கும். நீங்கள் வந்து சாப்பிடாமையே சாப்பிட்டு முடித்த மாதிரி ஃபுல்லாக இருக்கும். எப்போவுமே வயிறு கனமாகவே இருந்துகிட்ருக்கும், மூச்சு பெருமூச்சு வாங்கிட்டே இருக்கும், ஃப்ரீயாக மூச்சு விட முடியாது, நடக்கிறது கஷ்டமாக இருக்கும். எனவே ப்ளோட்டிங்குன்றதை அப்படி சாதாரணமாக நம்ம எடுத்துக்க முடியாது. இந்த ப்ளோட்டிங் க்ரானிக்காக இருந்ததுன்னா கட்டாயம் ஒரு எண்டோஸ்கோப் பண்ணணும். இந்த நபர் 10 இயர்ஸ் முன்னாடி ஒரு எண்டோஸ்கோப் பண்ணியிருக்கிறாங்க. ரிப்பீட் பண்ணணும் எண்டோஸ்கோப் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 2 years to 3 years கேப்பில் பிரச்சனை அதிகமாக இருந்தது அதே மாதிரி இருக்குன்னா திரும்ப ஒரு எண்டோஸ்கோப் பார்த்து உள்ள கிருமி தாக்கம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா அந்த H. pylori bacteria இருந்து சில நபர்களுக்கு ஒரு இடையில நெகட்டிவ் ஆகிடுது, மீண்டும் அந்த பாக்டீரியா பெருகிறது. ஆன்டிபயோட்டிக் எடுத்ததுக்கப்புறம் திரும்ப பெருகிடுச்சுன்னா அதனாலேயும் அதிகமாக ப்ளோட்டிங் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிறுகுடல் பகுதியில் இருக்கக்கூடிய கிருமிகள் ரொம்ப அதிகமாக ஃபார்ம் ஆகுது. குறிப்பாக அங்கே நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களோட அளவு வந்துட்டு மிஸ்மேட்ச் ஆகுது, ப்ராப்பராக பேலன்சிங்காக இல்லை அப்படின்னா அதனாலேயும் இந்த ப்ளோட்டிங் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் ஓடிசியாக மெடிக்கல்லே கிடைக்குது, ப்ரோபயோட்டிக்ஸ் கிடைக்குது. அந்த ப்ரோபயோட்டிக்ஸ் கேட்டு வாங்கி நீங்கள் எடுத்துக்கலாம், அல்லது உங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணி ப்ரோபயோட்டிக்ஸ் எடுத்துக்கலாம்.
நேச்சுரல் ப்ரோபயோட்டிக்ஸ்னு தயிர் சொல்கிறோம். சில நபர்களுக்கு அந்த தயிரே வந்து டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னா நீங்கள் மருந்துகளாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த இன்சைட் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதன்படி நீங்கள் செயல்படுத்தும் பொழுது ப்ளோட்டிங் அல்லது எந்த டைஜஸ்டிவ் டிசீஸ் டிஸார்டர்ஸாக இருந்தாலும் நீங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். இந்த வயிறு சம்மந்தப்பட்ட நோய்களுக்கான 50க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் நான் போட்டிருக்கிறோம். அந்த லிங்க்கெல்லாம் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம், போய் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இது சம்மந்தமாக டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.